Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விக்ரம் கிட்ட archana எத்தனையோ தடவை சொன்னாங்க, உன்னோட கேமை நீ ஃபோக்கஸ் பண்ணு, உன்னை வச்சு ஒரு ஆள் கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் archana கிட்ட எவ்வளவோ சண்டைக்கு வந்தார். ஆனால் இன்னைக்கு அவர் கடைசி தருணத்தில் போகும்போது தான் archana பேசின வார்த்தைகள் எவ்வளவு உண்மை, தன் கூட எத்தனை துரோகிகள் இருந்தாங்க, நண்பன் யார் துரோகி யார் அப்படின்றத புரிஞ்சு போயிருக்கார். ஸோ அப்படியே இன்னைக்கு எபிசோடில் நடந்த சம்பவங்கள் அண்ட் ஹைலைட்ஸ் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா உங்களோட கோல்ஸ் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு ஆள்கிட்ட ஒரு ஒரு விஷயம் கேட்டுட்டு இருந்தாங்க. அண்ட் dinesh எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தனக்கு என்ன கேரக்டர் கொடுத்தாலும் அதை இறங்கி பெர்ஃபார்ம் பண்ணுவார், அதோட 100% கொடுப்பார். Because அவருக்கு தெரியும் நம்ம இங்கே என்ன பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலும் அது வெளியே எப்படினாலும் ஒரு ரீச் கொடுக்கும். வீட்டில் இருக்கவங்க அதை சப்போர்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ வெளியே ஒரு ரீச் கொடுக்கும், அதை வச்சு நமக்கு ஒரு ஃபியூச்சர் இருக்கும் அப்படின்றத நம்புவார். ஸோ அவர் அதை தான் சொல்லிட்டு இருக்காரு. இன்னைக்கு அதையும் எகன் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. எனக்கு என்ன கேரக்டர் கொடுத்தாலும் அதில் 100% கொடுக்க நான் ட்ரை பண்ணுவேன் அப்படின்னாரு. ஸோ என்னால் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியும், நீங்கள் என்னை நம்பி ஒரு சீரியலோ படமோ கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஓப்பன் அப்ளிகேஷன் போட்டு வச்சிருக்காரு. அண்ட் அடுத்ததான் நம்ம archana பார்த்தோம் அப்படின்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல் தமிழ் ஹீரோயினாக இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அது உண்மைதான். தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் தமிழ் பொண்கள் ரொம்ப கம்மி. அவங்கள தவிர இந்த கேரளா, ஆந்திரா அப்படின்ற பொண்ணுங்களை தான் எடுத்துக்கிட்டு அவங்க தான் ஹைலைட்டிங்காக இருக்காங்க. ஸோ தமிழ் ஹீரோயின்ஸ் அப்படின்றவங்க ரொம்ப கம்மி தான். ஸோ தான் ஒரு பெரிய ஹீரோயின் ஆகணும் அப்படின்னு archana ஆசைப்படுறாங்க. டெஃபினட்டாக தலைவி உங்களுக்கு பெரிய வாய்ப்புகள் காத்துட்டு இருக்கு. அண்ட் அடுத்ததாக பிளேபேக் சிங்கர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ சூப்பரான வாய்ஸ் இருக்கு. அவங்க எந்த பாட்டு பாடினாலும் அந்த வாய்ஸ் ப்ளஸ் அந்த ஃபீலும் அவங்களால கொடுக்க முடியும். ஸோ டெஃபினட்டாக அவங்க ஒரு சிங்கர் ஆகிறதுக்கு டிசர்விங்கான பர்சன் தான். ஸோ தனக்குள்ள என்ன டேலண்ட் இருக்கு அப்படின்றது முதல்ல நமக்கு தெரியணும். அப்பதான் நம்ம அதை வெளியே எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். அண்ட் நம்மளோட விசித்ரா அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, அதாவது அவங்களுக்கு வந்து எந்த ஒரு கேரக்டருமே அவங்களுக்கு ஒரு திருப்திகரமான கேரக்டர் இல்லை அவங்க இனிஷியலாக பண்ணும்போது. அண்ட் பிரேக் எடுத்து வந்ததுக்கு அப்புறமாகவும் அகைன் அதே மாதிரி தான் எனக்கு சேம் அதே ரோல்ஸ் தான் வந்துட்டு இருந்து ஒரு சர்க்கிள்குள்ளேயே சுற்றிட்டு இருக்க மாதிரி இருக்கு, எனக்கு அது வருத்தமாக இருக்குது அப்படின்னாங்க. ஸோ டெஃபினட்டாக விசித்ரா மம்மி இதை பற்றி ஃபீல் பண்ணவே தேவையில்லை. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் அவங்கள பிக் பாஸ்க்கு முன்னாடி பார்த்த வரைக்கும் நம்ம அவங்களை எப்படி பார்த்துருக்கோம் அப்படின்னா ஒரு கிளாம் டால் ஐட்டம் டான்சர். அவங்களோட படங்கள் நம்ம பார்க்கும்போதும் சரி என்ன இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு தான் தோணும். இப்போ நம்ம விசித்ராவை பார்க்குற கண்ணோட்டம் மாறி இருக்கு. ஒரு சைக்காலஜி படித்தவங்க, ஒரு ஏஜ் கண்டஸ்டன்ட் இவ்வளோ நாள் அந்த வீட்டில் இருக்காங்கன்னா அதுவே ஒரு பெரிய சாதனை தான். அதை பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த வீட்டில் ஒரு அம்மா அப்படின்ற ரெப்ரசன்டேஷனை அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக அவங்களோட அந்த கிளாம் டால் அப்படின்ற பேரை மாற்றி இன்றைக்கி அவங்க வந்து ஒரு விசித்ரா டு விசித்ரா மம்மியாக தான் கன்வெர்ட் ஆயிருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக அவங்க வருத்தப்பட வேண்டாம். அடுத்ததாக நம்ம மாயா காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க எப்போதும் போல. சார் நான் வந்து இவங்கள ரசிப்பேன் அவங்கள ரசிப்பேன், இல்லை கமல் சார் பேரையும் போட்டுக்கிட்டு நான் வந்து காமெடியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், நான் அந்த ஒரு ஜோனல் போகணும்னு ஆசைப்படுறேன் சார் அப்படின்னாங்க. மாயா இந்த காமெடியன்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா தன்னை எந்த அளவுக்கு தாழ்த்தினாலும் மற்றவங்களை சிரிக்க வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் அது உங்களுக்கு சுத்தமாக செட் ஆகாது. உங்களை ஏதாவது கொடூர வில்லி, ஒரு கொடூரமான ஜந்துவாக நீங்கள் கரெக்டாக இருப்பீங்க. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் நடந்துக்கிட்டது கூட அப்படி தான் இருந்தது. ஸோ இந்த காமெடியெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாதுமா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த பொறுப்பு, வீட்டில் யார் பொறுப்பாக இருக்காங்க பொறுப்பாக இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் கேட்டார் கமல் சார். எனக்கு என்னமோ நம்ம கமல் சார் வந்து மாயோட போர்ஷன்ஸ் எல்லாமே பார்ப்பார். நான் எதுவும் டபுள் மீனிங்லாம் சொல்லலை. அவர் வாரம் எடுத்துக்கிட்டாலே எல்லா இம்பார்ட்டண்டான டாக்ஸ் எது இருக்குது அப்படின்றத பார்ப்பார். ஸோ மாயா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க இந்த வாரம் ஃபுல்லாக, அர்ச்சனா எந்த வேலையும் செய்ய மாட்றா, அவளுக்கு அதை எடுத்து கொடுக்கணும், பிரெட் எடுத்து கொடுக்கணும், ஜாம் எடுத்து கொடுக்கணும், இதெல்லாம் நம்மளை கேட்டுட்டு இருக்கா, அவள் வேலையே செய்ய மாட்றா அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க இல்லையா? அதை வச்சு சரி இதை ஒரு டாப்பிக்காக பேசுவோம். அதாவது அர்ச்சனாவை இதில் கார்னர் பண்ணணும், எல்லாரும் அர்ச்சனா பேர் சொல்லுவாங்கன்றதுக்காகவே இந்த கேள்வி கேட்கப்பட்ட மாதிரி தான் இருந்தது. ஸோ டெஃபினட்டாக பொறுப்பு அப்படின்றதுல எல்லாரும் dinesh பேர் தான் சொன்னாங்க. அது ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா dinesh எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர் பாட்டுக்கு வேலையை செய்வார், யாரையும் கூப்பிட மாட்டார். நம்மளோட வேலை இது, நாம் இறங்கி செய்யணும் அப்படின்ற மாதிரி அவர் எல்லா வேலையும் செய்வார். அது இந்த வாரம்னு கிடையாது, அவர் கேப்டனாக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண கண்டஸ்டண்ட்டாக இருந்தாலும் சரி, தன்னோட வேலையை அவர் செஞ்சிருவார். ஸோ அவருக்கு ஒரு பாராட்டு, ஒரு அங்கீகாரம் கிடைச்சது, ரொம்ப சந்தோஷம். அண்ட் வேலை செய்யாதது அப்படின்றது வந்து ஒருத்தர் அர்ச்சனாவை சொன்னால் எல்லாரும் அர்ச்சனாவை தான் சொன்னாங்க. அப்படி பார்த்தா மாயா பூர்ணிமாலாம் ஒரு வேலையும் செய்யலை, கூடி கூடி உட்காந்து பேசுவாங்க, இல்லை பெட்டில் போய் படுத்துக்குவாங்க. இதை தாண்டி அவங்க என்ன பண்ணாங்க, நம்ம பூர்ணிமாலாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் காலையிலாம் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், நான் நைட் வந்து ஃபுல் க்ளீனிங் நான் பண்ணிடுறேன் அப்படின்வாங்க. பட் அதுக்கும் வந்து டே சரவணா நீ பண்ணேன்டா, டே நிக்ஸா நீ பண்ணேன்டா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வேலையை அவங்க செய்யலை, மாயா செய்யலை, ஆனால் எல்லாரும் அர்ச்சனாவை தான் டார்கெட் பண்ணி வேலையை செய்யலை அப்படின்ட்டாங்க. அர்ச்சனா அதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டுக்கு ஒருத்தங்க வந்திருக்காங்க அப்படின்னா நம்ம அவங்க கூட பேசி அவங்க கூட ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். ஏன்னா நம்ம எவ்வளோ நேரம் அவங்க நம்ம கூட இருப்பாங்கன்னே தெரியாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம வீட்டில் ஒரு கெஸ்ட் வராங்க அப்படின்னா, சரி கெஸ்ட் வந்தாலுமே ஒரு காஃபி போட்டு கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு போய் கிச்சனில் வேலை செய்ய மாட்டோம். அவங்க கூட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவோம். Because அவங்க எவ்வளோ நேரம் இருப்பாங்க, எப்போ போவாங்கன்னு தெரியாது. ஸோ கொஞ்ச நேரம் அவங்க கூட நம்ம பேசுவோம் அப்படின்னு நம்ம ஆசைப்படும். அதே மாதிரி தான் அர்ச்சனாக்கு எல்லா இடத்துலையுமே அர்ச்சனா வந்து ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கணும், எல்லாருக்கும் பிடிச்ச பொண்ணாக இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ அதனால அர்ச்சனா எல்லா ஃபேமிலி கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. அண்ட் இப்போவும் அதை ரொம்ப சந்தோஷமாக தான் சொல்கிறாங்க, நான் வேலை செய்யலை அப்படின்றதுக்கு காரணம் இவங்க வந்தவங்க கூட நான் இருந்துட்டேன், அதனால தான். பட் அது ஓகே சார், நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அண்ட் அர்ச்சனா கிட்ட ஒரு சின்ன தப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க எந்த வேலை செய்ய போனாலும் அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஹெல்ப்லாம் யாராவது பக்கத்தில் இருந்து பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது உண்மைதான் இருப்பாங்க. அதை எல்லாரும் தனித்தனியாக கூடி பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாரும் ஓப்பனாக கமல் சார் முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு அர்ச்சனா இனிமேல் அவங்க ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்க மட்டும் செஞ்சால் போதும், அவங்க இன்னொருத்தங்களை ஹெல்ப்புக்கு கூப்பிடுறது ஒரு சின்ன சின்ன விஷயம் தான், நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுங்க, ஒரு கொஞ்சம் கரண்ட் எடுத்துக்கூட, கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கூடன்னு கேட்பீங்க. இதை எப்படிடா குறை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கவங்க இதை ஒரு மைனஸாக சொல்கிறாங்க. ஸோ அதை அர்ச்சனா கரெக்ட் பண்ணிக்குவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அடுத்ததான் நம்மளோட விக்ரமோட எவிக்ஷன். ஸோ விக்ரமோட எவிக்ஷன் அவர் நம்பவே இல்லை, அவர் பயங்கரமாக ஷாக் ஆனார். அவரோட பேரை பார்த்ததுமே நமக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நமக்கு தெரியும் விக்ரம் போவார்னு, பட் அவரோட ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது பாவமாக இருந்தது. டேய் இப்போதான்டா அவன் கொஞ்சமாவது தூக்கத்துலேருந்து முழிச்சு நம்ம கேம் விளையாடணும் அப்படின்னு நினைக்கிறான், அவனை துரத்தி விட்டுட்டீங்களே அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் அந்த இடத்துலையும் மாயாவோட ரியாக்ஷன், நீ எல்லாம் என்ன ஜந்து, நீ எல்லாம் என்ன கேட்டகரியில் இருக்கனே தெரியல அப்படின்ற மாதிரி இருக்குது. விக்ரம்ன்ற பேரை காமிச்சதும் அப்படி ஒரு சிரிப்பு, சந்தோஷம், கைத்தட்டுறாங்க. அந்த சிரிப்பை அப்படியே கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அண்ட் பூர்ணிமா கூட அப்போ போய் அவரை ஹக் பண்ணி பேசினாங்க.
ஆனால் மாயா எந்திரிச்சே வரல. ஏன்னா மாயாக்கு அவ்வளோ சந்தோஷம், உங்கள் வீட்டிலேருந்து வந்து என்னை எந்த அளவுக்கு பேசினானுங்க, ஸோ நாம் இப்படி தான் அப்படி சந்தோஷமாக கெத்தா என்னை அப்போஸ் பண்ணலடா உனக்கு இது தேவைன்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இதை மாயாவோட சப்போர்ட்டர்ஸே முதல்ல எப்படி ஏற்றுக்குவீங்கன்னு தெரியல. மாயாக்கு உண்மையாக முதல்ல சப்போர்ட் இருக்கானே தெரியல. அவங்களுக்கு ஓட்ஸ் வருது இல்லையா, அதை வச்சு அது பிஆரா இல்லை உண்மையான சப்போர்ட்டான்னு தெரியல. நீங்களே சொல்லுங்கள், அவங்களுக்கு எந்த மாதிரி முட்டு உங்களால் கொடுக்க முடியும்? அதையும் மீறி ஒரு முட்டு கொடுக்குறானுங்க. எப்படின்னா, இப்போ சரண் ஃபேமிலி வந்து மாயாவை அவ்வளோ ப்ரூட்டல் அட்டாக் பண்ணாங்க, அதை மீறியும் மாயா போய் ஒரு ஃபேக்காக எப்படி பேச முடியும், அதனால மாயா பண்ணது கரெக்டு தான் அப்படின்னு ஒரு முட்டு கொடுக்குறாங்க. கொஞ்சமாச்சும் உங்களுக்குலாம் மனசாட்சி இருக்காடா? இப்போ என்னதான் இருந்தாலும் 80 நாள் அவங்க கூட இருந்திருக்காங்க, அவன் உங்களுக்கு அடிமையாக இருந்திருக்கான். 70 நாள் உங்களுக்கு அடிமையாக இருந்தால் நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்டான், தண்ணி எடுத்துட்டு வா, கிளாஸ் எடுத்துட்டு வா, நான் சொல்கிறவனை நாமினேட் பண்ணு, நான் சொல்கிறவனை கோல்ட் ஸ்டார் கொடு அப்படி நீங்கள் என்ன சொன்னாலும் அவன் செஞ்சிட்டு இருந்தான். ஆனால் அவன் ஃபேமிலி வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு கொஞ்சமாக ரியலைசேஷன் ஆச்சு. அதுவும் அவன் என்ன சொன்னான் அப்படின்னா, எனக்கு தெரியல என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அவங்க எந்த சுச்சுவேஷனில் என்ன அப்படி பேசியிருப்பாங்கன்னு கூட எனக்கு தெரியாது, ஸோ நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆசிலேஷனில் தான் இருந்தான். ஆனால் மாயா, நீங்கள் உங்கள் அக்காட்ட சொல்லி அழுதிங்க இல்லையா, ஐயோ அந்த பையனுக்காக நான் எவ்வளோலாம் செஞ்சு அவனுக்காக நான் நாமினேட்லாம் பண்ணாமல் ஃபேவரட்டிஸ்லாம் பார்த்தேன் அப்படின்னு கண்ணீர் விட்டு கதர்னீங்க இல்லையா, அந்த கண்ணீர் உண்மையாக இருந்திருந்தா நீங்கள் போய் அவன்கிட்ட கேட்டிருந்துருக்கலாமே. அவள் உங்ககிட்ட பேசலனா கூட, டே உனக்கு என்னடா பிரச்சனை, உங்கள் வீட்டிலேருந்து வந்து சொன்னால் நீ அப்படியே நம்பிடுவியடா, நான் அப்படி பண்ணியிருப்பேனா, என் மேலே தப்பு இருந்தால் நான் என்ன பண்ணேன்னு சொல்லுடா அப்படின்னு சொல்லி உங்கள் மேலே தப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் போய் அவன்கிட்ட பேசியிருந்திருக்கலாம். பட் உங்களுக்கு தெரியும் நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு, அந்த குற்றம் இருக்கிறதுனால தானே நீங்களும் அவன்கிட்ட பேசாமல் அவனை அவாய்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. இது வரைக்கும் எல்லா சீசனும் நம்ம பார்த்துருப்போம், எல்லா சீசன்லையும் கட்டி பிடிச்சி உருண்டி சண்டைலாம் போட்டிருப்பாங்க. ஆனால் அவங்க யாரோ ஒருத்தங்க வெளியே போகிறாங்க அப்படின்போது ஒரு சின்ன ஃபீல் பண்ணுவோம், சந்தோஷம் உள்ளே இருந்தாலும் வெளியே வந்துட்டு ஓகே வெல் பிளேட் பரவாயில்ல சந்தோஷம் அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லி அனுப்பிவிடுவோம். ஆனால் மாயா அப்படியே கல் மாதிரி நின்றுக்கிட்டு அவர் ஃபோட்டோ பார்க்கும்போது அவரோட ஃபோட்டோ வந்துச்சுல, ஜி ஸ்கொயர் ஃபோட்டோஸ் பார்த்துட்டு இருந்தாங்க, அப்பையும் கண்டுக்காத மாதிரி தனியாக நின்றுட்டு இருந்தாங்க. ஈவன் போகும்போது விக்ரம் அவராக கூப்பிட்டு மாயாவை கூப்பிட்டு சாரி மாயா அப்படின்னு சொன்னார். அப்போ it's okay அப்படின்றாங்க. நீ எல்லாம் யாரு, நீ எல்லாம் எங்கேருந்து வர, இதுதான் உனக்கும் விக்ரமுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். ஆனால் விக்ரம் நினச்சிருந்தாருன்னா இவங்களை கண்டிக்காம போயிருந்திருக்கலாம், இவங்கள தான் என் கேம் ஸ்பாயில் ஆயிடுச்சு அப்படின்ற கோபத்தில் ஒரு சிலர்லாம் பார்த்தோம்னா பேசாமலே போவாங்க எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் கூட. ஏன்னா வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு உன் தயவு தேவை, இப்போ நீ யாரோ எனக்கு நான் ஏன்டா உன்கிட்ட பேசணும் அப்படின்னு போறவங்கள நம்ம பார்த்துருப்போம். ஆனால் விக்ரம் அவராக கூப்பிட்டு பேசி சாரி சொல்லிட்டு போறார். அந்த இடத்துல எனக்கு பூர்ணிமா ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அவங்களுக்கும் விக்ரம் மேலே ஒரு வருத்தம் இருந்தாலும் அவர் வெளியே போறாருன்னு போது இவ்வளோ நாள் நம்ம கூட இருந்தவனாச்சே அப்படின்றதுக்காக போய் பேசினாங்க. ஸோ டெஃபினட்டாக பூர்ணிமா வந்து விக்ரமை நல்லா யூஸ் பண்ணாங்க. அவர்கிட்ட வேலை கேட்பாங்க, அதை பண்ணு இதை பண்ணு ஹெல்ப் கேட்பாங்களே தவிர விக்ரம டெஃபினட்டாக பூர்ணிமாவுக்கு பிடிக்கும். நிறைய இடங்கள்ல அவருக்காக அவங்க பேசியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் இல்லையா, நான் உன்னை வந்து யூஸ் பண்ணலை, நான் ஒரு ஃப்ரெண்டாக தான் உன்னை பார்த்தேன்னு. பட் அது அவங்களோட மைனஸ். எப்படி இப்போ அர்ச்சனா சமைக்கும் போது அதை எடுத்துக்கூட இதை எடுத்துக்கூடன்னு கேட்குறாங்களோ அதே மாதிரி பூர்ணிமா சும்மா உட்காந்துக்கிட்டு யாரையாவது வேலை வாங்குறது அவங்களுக்கு பிடிச்சது. பட் அதை தாண்டி அவங்க விக்ரம் ஒரு ஃப்ரெண்டாக பார்த்தாங்க. பட் மாயா சரவணனா ஒரு பலிகடாவை தான் பார்த்தாங்க. அவனை மாதிரி ஒரு 4-5 பேரை வச்சுக்கிட்டு தன்னை ப்ரொடெக்ட் பண்ணுறதான் பார்த்தாங்க. அது எப்போ வெளியே தெரிஞ்சிருச்சோ அதுக்கப்புறம் அப்படியே ஒரு நடிப்பு நடிச்சாங்க. வெளியே போய் நம்ம ஃப்ரெண்டாக இருக்கிறது வேற, இந்த வீட்டுக்குள்ளே இவ்வளோ நாள் ஒரு பாண்டிங்ல இருந்தோம், அந்த பாண்ட் பிரேக் ஆக போதே அப்படின்னு ஏதோ ஒரு பாயிண்ட்ல உங்களுக்கு ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அவனுக்காக ஒரு சொட்டு கண்ணீர் வந்திருக்கும். சரி கண்ணீர் கூட வேண்டாம், அட்லீஸ்ட் நீங்களா போய் பேசியிருப்பீங்க.
சரி பாருடா லைஃப்பை பாருடா அப்படின்னு ஏதாவது ஒன்று பேசியிருப்பீங்க. உங்கள் மனசில் அந்த உண்மையான பாசம் கிடையாது, அன்பு கிடையாது. உங்கள் அக்கா சொன்ன எந்த கைண்ட்னஸும் உங்களுக்கு இல்லாததுனால தான் எப்படா போவ, இன்னும் ஏன்டா போகாமல் இருக்க அப்படின்ற மாதிரி தெனாவட்ட ஒரு லுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அர்ச்சனா சொன்னது எவ்வளோ தூரத்துக்கு உண்மை அப்படின்றத சரவணன் இப்போ புரிஞ்சுக்குவார். ஏன்னா அவர் இப்போ பார்த்தார் இல்லையா, கடைசியாக பேசும்போது அந்த வீடியோ பார்த்துட்டு பேசும்போது நான் சண்டை போட்ட ஒரே ஆள் அர்ச்சனா கூட மட்டும்தான், அப்படி எல்லாருக்கூடையும் சண்டை போட்டிருந்தா நான் இருந்திருக்கலாம் அப்படின்னாரு. இதைத்தானேங்க அர்ச்சனா பல நாட்கள் அவர்கிட்ட சொன்னாங்க, என்கிட்ட மட்டும் சண்டை போடுறீங்களே, சின்ன சின்ன விஷயத்துக்கு நான் பேசுறதுக்கெல்லாம் நீங்கள் அப்போஸ் பண்ணுறீங்களே, இந்த மாதிரி எல்லார்கிட்டையும் பேசுங்க அப்படின்னு அர்ச்சனா பல நாட்கள் அவருக்காக அர்ச்சனா யோசிச்சாங்க. பட் அதை புரிஞ்சுக்க விடாம மாயா பூர்ணிமா என்ன சொல்லிட்டாங்க, அப்போ பாரு உன்னை டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரியே பேசுறான்னு சொல்லி சரவணன் அர்ச்சனா மட்டும் அப்போஸ் பண்ணார். பட் இப்போ அவர் புரிஞ்சுக்குவார், உண்மையான நண்பன் யார், அன்னிலேருந்து நம்மகிட்ட அர்ச்சனா சொல்லிக்கிட்டே இருந்தாலே நம்ம அதை கேட்டிருந்துக்கலாமேன்னு இப்போ அவருக்கு புரிஞ்சிருக்கும். அண்ட் இப்போ வெளியே போகிற டைமில் மாயாவோட பிஹேவியர்லாம் டெஃபினட்டாக அவருக்கு புரிஞ்சிருக்கும், இப்படி தான் நம்மளை ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க அப்படின்றது அவருக்கு புரிஞ்சிடும். அண்ட் இதுக்கு மேலேயாவது பூர்ணிமா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு சரவணனுக்கு ஏற்பட்ட நிலைமை சீக்கிரம் பூர்ணிமாக்கும் ஏற்படும். அவங்களுக்கு வந்து இந்த வீட்டில் யாரும் ஃப்ரெண்டு கிடையாது, எதுவுமே கிடையாது. அவங்க உண்மையாக அவங்க அம்மா மேலே கூட உண்மையாக பாசம் வச்சிருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா அவங்க அம்மா வரும்போது கூட எந்த ஃபீலும் பண்ணலை. ஸோ இப்படிப்பட்ட மாயா கிட்ட இருந்து விலகி நிற்கிறதா அவங்களுக்கு நல்லது. இதை புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ விக்ரம் பற்றின உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.